அனைவருக்கும் வணக்கம். திமுகவின் முன்னாள் அயலக அணி நிர்வாகியும் Udhayanidhi Stalin அவர்களின் மனைவி Krithika udhayanidhi அவர்கள் இயக்கும் படத்தின் தயாரிப்பாளரும் இயக்குனர் Ameer இன் பல்வேறு தொழில்களில் பங்குதாரரும் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் Sekarbabu அவர்கள் துவக்கி வைத்த 3 நட்சத்திர ஓட்டல் உரிமையாளரும் நடிகர் விஜய் சேதுபதி மற்றும் இயக்குனர் வெற்றிமாறன் அவர்களின் நண்பருமான போதை மருந்து கடத்தல் கும்பலின் தலைவன் jaffer sadiq ஜெய்ப்பூரில் வைத்து கைது செய்யப்பட்டிருக்கிறான். விசாரணையில் விளையாட்டு அமைச்சர் உதயநிதியின் மனைவி கிருத்திகா இயக்கி வரும் மங்கை என்னும் திரைப்படத்தை தயாரிப்பதற்கான பணம் முழுவதும் போதை மருந்து கடத்தல் மூலம் சம்பாதித்ததுதான் என வாக்குமூலம் அளித்திருக்கிறான்.
He has invested a lot of money in film production and he confessed that latest movie Mangai Mangai is fully funded through drug money.
இது இரண்டு விதமாக நடந்திருக்கலாம். jaffer sadiq செய்த போதை மருந்து கடத்தல் தொழில் ஆளும் தரப்புக்கு தெரிந்தே நடந்திருக்க வேண்டும், அல்லது இவர்களை தெளிவாக ஸ்கெட்ச் போட்டு jaffer sadiq ஏமாற்றி இருக்க வேண்டும். ஆனால் அதற்கான வாய்ப்பு குறைவு. jaffer sadiq குறித்து திமுகவில் நிலவும் கனத்த மௌனத்தை பார்க்கையில் ஏதோ மர்மம் இருப்பதாகவே தோன்றுகிறது. விசாரணை முடிவில்தான் அனைத்தும் வெளிவரும். அப்போது அரசியல் மற்றும் திரையுலகைச் சேர்ந்த சில பல புரட்சி போராளிகளும் சிக்கலாம். அதுபோக இந்த போதைப் பொருள் கடத்தல் வழக்கில் விளையாட்டு அமைச்சரும் சனாதன போராளியுமான உதயநிதியும் விசாரணை வளையத்துக்குள் கொண்டு வரப்படலாம் என்ற தகவலும் ஆங்கில ஊடகங்களில் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. ஒரு சமுதாயத்தையே சீரழிக்கும் இதுபோன்ற போதை கடத்தல் கும்பல் மீது கடுமையான நடவடிக்கை பாய வேண்டும் என்பதே நமது விருப்பம். நன்றி.